Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழிலும் நன்கு அறியப்பட்ட அழகான நடிகை பாவனா நடிப்பில் வெளிவரும் படம் தி டோர். இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஹாரர் மூவி. ஸ்ரீரஞ்சனியின் இரண்டு மகள்களில் மூத்தவர் பாவனா. ஆர்கிடெக்ட் படித்துவிட்டு சென்னையில் தனது அப்பாவின் நண்பர் ஜெயபிரகாஷ் ஆஃபீஸில் பணிபுரிகிறார். பாவனாவின் தந்தை திடீரென்று ஒரு விபத்தில் மரணமடைகிறார். அவரது இறப்பு பாவனாவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுகிறது. சென்னையிலிருந்து ஊருக்கு வந்துவிட்டு திரும்ப வேலைக்கு போக நாட்டமில்லாமல் குழப்பத்தில் இருக்கிறார். நேரில் வரும் ஜெயபிரகாஷ் கொடுக்கும் என்கரேஜ் ஸ்பீச்சில் மீண்டும் சென்னைக்கு போய் வேலையை தொடர்கிறார் பாவனா. ஆனால் அவரது ஆஃபீஸிலும் தங்கியிருக்கும் கெஸ்ட் ஹவுஸிலும் அடிக்கடி இரண்டு உருவங்கள் வந்து பீதியை ஏற்படுத்துகின்றன. தனது அப்பா மரணத்திற்கு பிறகே இவ்வாறு நடக்கிறதே என்று யோசித்து தனது மீடியா ப்ரொடியூசர் தோழி பிரியா வெங்கட் மற்றும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் நண்பர் கணேஷ் வெங்கட்ராமுடன் இணைந்து என்னதான் நடந்திருக்கும் என்று துப்பறிய ஆரம்பிக்கிறார். அதில் அவருக்கு ஏராளமான புது புது தகவல்கள் கிடைக்கிறது. கட்டிடத்தில் மற்றும் குறிப்பிட்ட சாலையில் மரணம் ஏன் ஏற்படுகிறது என்பதை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இறங்குகிறார். அவரால் பிரச்சனைகளில் இருந்து மீண்டு மனக்குழப்பம் அகன்று நல்ல வாழ்க்கை வாழ முடிந்ததா என்பது மீதி கதை. ப்ளசண்ட்டான ஃபேஸ் பாவனா நச்சென்று இருக்கிறார், நன்றாகவும் நடித்திருக்கிறார். ஜெயதேவ் டைரக்ஷனில் கௌதம் ஜியின் ஒளிப்பதிவும் வருண் உன்னியின் இசையும் சிறப்பிடம் வகிக்கிறது. கண்ணில் ஒத்திக்கொள்வதைப் போல அழகழகான ஷாட்ஸ் பார்ப்பதற்கு இதமாக இருக்கிறது. ஹாரர் படம் தானே என்று அலங்கோலப்படுத்தாமல் நீட்டாக பிரசன்ட் பண்ணியிருக்கும் டைரக்டர் ஜெயதேவை பாராட்ட வேண்டும். கதை கொஞ்சம் சுற்றி வளைத்து போவதை தவிர்த்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். லொகேஷன் ஸ்பாட்ஸ், நடித்த நடிகர்களின் தேர்வு எல்லாமே அருமை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.